இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தவக்காலம் என்பது ஒரு அருளின் காலம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது ஏதோ வேதனை, எப்படா முடியும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிற மனநிலையை விட்டு நீங்கள் வெளியிலே வந்து ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் இந்த நாட்களில் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை இந்த தவக்காலம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இந்த தவக்காலத்தில் கடவுள் மிகப்பெரிய ஒரு இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அதாவது நாங்கள் மக்களுக்கு புரியும்படியாய் சொல்லுகிற போது, ஒரு பள்ளியில் பார்த்திங்கன்னா இந்த சிறு குழந்தைகள் எல்லாம் நோட்டில் எழுதிட்டு வரும்போது கிறுக்கி எழுதிடுவாங்க. அந்த கிறுக்கல் முறுக்கலாக எல்லாம் எழுதிடுவாங்க. அப்போ அந்த ஆசிரியர் என்ன செய்வாங்க, அந்த பக்கத்தை அப்படியே அடிச்சுட்டு ஒரு புது பக்கத்தை திறந்து அவர்கள் என்ன செய்வாங்க, எழுதி கொடுப்பாங்க. இப்படி கிறுக்கி வச்சிருக்கிறியேன்னு சொல்லிட்டு இதில் எழுது, இதில் கிறுக்காமல் எழுதணும் அப்படின்னு சொல்வார்கள். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம பல்வேறு விதமாக கிறுக்கி வைத்திருந்தால் கூட, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற அந்த நெறியை இழந்து நின்றால் கூட, கடவுள் இந்த தவக்காலத்தில் என்ன செய்கிறார் அப்படின்னா, கடவுள் எல்லாவற்றையும் அவர் துடைத்து விட்டு ஒரு புதிய ஒரு வழியை நமக்காக திறந்து வைக்கிறார். அப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும்னா, நாம் விரும்புகிற பிள்ளைகளாக இருக்கணும். அந்த விருப்பத்தின்படி. அதனால் கடவுள் வேத வார்த்தை சொல்லுது, கடவுள் மனிதர்களை படைத்து அவர்களுடைய விருப்புரிமையின்படி செயல்பட அவர்களை விட்டுவிட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அதனால் கடவுள் ஒரு மனிதனை படைக்கிற போதே அந்த ஃப்ரீ will என்று சொல்வார்கள். அந்த ஃப்ரீ will, சுதந்திரத்தை மனுஷனுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா அவருடைய சாயல் அவருடைய உருவில் தான் நம்மளை படைச்சார். இப்போ கடவுளுடைய சாயல் கடவுளுடைய உருவு வைத்திருந்தது எதுன்னா அந்த சுதந்திரம். கடவுளுக்கு அந்த சுதந்திரம் இருந்து அதை நமக்கும் கொடுத்துட்டார். அதனால தான் கடவுள் என்ன செய்ய முடியாது, நம்மை கேட்காம நம்மளை காப்பாற்ற முடியாது. நம்மை கேட்காம படைத்த கடவுள் நம்ம கேட்காம காப்பாற்ற முடியாது. காரணம் என்னென்னா, நம்மக்கிட்ட அந்த சுதந்திரம் என்கிற மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அதனால தான் கடவுள் என்ன செய்கிறார், இறைவாக்கினர்கள் வழியாக, ஆண்டவருடைய திருத்தூதர்கள் வழியாக, இன்றைக்கு குருக்கள் வழியாக, ஊழியர்கள் வழியாக நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். எப்படி பேசுகிறாரு? மனுஷ வார்த்தையில் இல்லை, இறை வார்த்தையில் பேசுகிறாரு. அந்த இறை வார்த்தை தான் கடவுளுடைய ஒரு வாயின் வார்த்தையாக, கடவுளுடைய சப்தமாக, கடவுள் நம்முடைய இதயத்திலே நமக்கு வைக்கிற ஒரு மாற்றத்திற்கான ஒரு அடையாளமாக அது அமைந்திருக்கிறது. ஆகவே என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நீங்கள் ஆழமாக இந்த இறை வார்த்தையை தியானிக்க வேண்டும். வார்த்தை தான் கடவுளுடைய சத்தம். கடவுளுடைய சத்தத்தை கேட்கணும். என்ன கடவுள் எங்கே பேசுகிறாரு தெரியலையே என்று பலர் என்ன செய்கிறாங்க, அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் பைபிள் எடுத்து வாசிச்சிங்கன்னா போதும், அந்த வார்த்தையின் வழியாக கடவுள் உங்களோட பேசுவார். ஆவியானவருடைய வெளிப்பாடு இந்த வார்த்தை வழியாக உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால தான் இந்த வார்த்தையை நீங்கள் இழந்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு 3 வாசகங்களை ஆண்டவர் கொடுத்து நமக்கு நம்மோடு கூட பேசுவதை நம்ம பார்க்கிறோம். முதல் வாசகம் பார்த்தீங்கன்னா, யோசுவா நூலிலிருந்து வாசகம் 5வது அதிகாரம் 9, 10, 12 வரை உள்ள இறைவசனங்கள். அடுத்ததாக இரண்டாவது வாசகத்திலே திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 5வது அதிகாரம் 17-லிருந்து 21 வரை உள்ள இறைவார்த்தைகள். அதுக்கு பிறகு நற்செய்தியை பார்க்கிறபோது லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 1-3, மீண்டும் 11-32 வரை உள்ள இறைவார்த்தைகள் என்று இந்த நாளுக்கான ஒரு அருமையான அடையாளத்தை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த மூன்று வாசகங்களையும் நம்ம ஒரு சேர வைத்து பார்க்கிற பொழுது ஒரு அருமையான ஒரு ஆழமான ஒரு தலைப்பை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு சிந்தனை கருப்பொருளை நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கி இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம் என்னென்னா, கடவுள் ஒரு இரக்கத்தின் தந்தை. இஸ்ரேல் மக்கள் அந்த யூதர்களுடைய படிப்பினை எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, கடவுள் ரொம்ப கொடுமைக்காரர், கடவுள் அழிக்காமல் விட மாட்டார், பாவம் பண்ணிட்டீன்னா அவர் உன்னை அழிச்சிடுவார் என்று கடவுளை குறித்த ஒரு பயங்கரமான ஒரு புரிதலை அவர்கள் உள்ளத்திலே வைத்து கொண்டே இருந்தார்கள். கடவுள் எட்டி பிடிக்க முடியாத உயரத்தில் இருக்கிறாரு, அவர் அப்படி கூட நம்ம இப்படி பேச முடியாது, அப்படி பேச முடியாது என்று சொல்லி அந்த கடவுளை ஒரு விதமான ஒரு பயப்படக்கூடிய நிலையிலே அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு சாமியை கடவுள் அனுப்பிய போது, தந்தையாகிய அந்த கடவுள் தன் மகனை அனுப்பிய போது, அந்த மகன் கடவுள் எவ்வளவு இரக்கம் நிறைந்த தந்தை என்பதை நமக்கு வெளிப்படுத்தினார். எல்லாத்தையும் உடைத்து எறிகிறார் இயேசு. கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் உடைக்கிறார். அதான் புதிய மோசே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பழைய கட்டளைகளை எல்லாம் உடைத்து புதியதாக்கி தரார். நீ நினைத்து கொண்டிருக்கிற இந்த ஆர்டரில் இல்லை என் தந்தை என்று சொல்லி தந்தையினுடைய அந்த அடையாளம், ஏன் இந்த வார்த்தை தந்தை என்று பயன்படுத்துகிற வார்த்தையே இயேசு சாமி போட்ட ஒரு அடையாளம் தான். இல்லாட்டினா யூத மக்கள் அவங்களுடைய வேத புத்தகத்தை வாசிக்கிற பொழுது கடவுளுடைய பெயர் வந்தாக்க அவங்க அப்படியே தலை தாழ்த்தி அந்த விட்டுடுவாங்க, அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. அந்த வாயில கூட அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள் என்றால் எவ்வளோ தூரம் அந்த கடவுளை பற்றிய ஒரு புரிதல் அவர்களுக்குள்ளே இருந்திருக்கும். அவர்கள் நினைத்தது தவறல்ல, அவர்கள் நினைத்தது எல்லாமே அவர் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறார் என்று நினைத்தார்கள். ஆனால் கடவுள் கொடுத்தது, அவர் வெளிப்படுத்த விரும்பிய காரியம், நான் உங்களோடு இருக்க விரும்புகிறேன், நான் உனக்குள்ளே ஒருவனாக இருக்க விரும்புகிறேன் என்றுதான் அவர் விரும்பினார். அதனால தான் நமக்குள்ளே அவர் இருக்க விரும்புகிறாரு. அவர் இருக்க முடியாதபடி, நமக்குள்ளே அவர் இருக்க தங்க முடியாதபடி நம்முடைய இதயங்கள் எல்லாம் பாழ்பட்டு கிடக்கிறது. அதனால தான் கடவுள் என்ன செய்கிறாரு, இந்த இரக்கத்தின் தந்தை நமக்கு வெளிப்பாடுகளை கொடுத்துட்டே இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்படுத்துகிறாரு. என் அன்பு பிள்ளைகளே, லூக்கா நற்செய்தி 6:36 நம்ம வாசிக்கிறோம், உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள். அப்போ தந்தையினுடைய இரக்கத்தில் நீங்கள் பயணிக்கணும் அப்படின்றது தான் இன்றைய நாளினுடைய ஒரு ஆழமான செய்தியாக இருக்கிறது. நீதிமொழிகள் 28:13 சொல்கிறது, தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது, அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது கடவுளுடைய இரக்கம் எல்லாருக்கும் உண்டு, முகத்தாட்சிணியம் இல்லாமல். இப்போ யாரெல்லாம் கடவுளோடு கூட பயணிக்க விரும்புகிறாங்களோ அவர்கள் என்ன செய்கிறாங்க? உண்மையாகவே கடவுளுடைய திட்டத்தில் தங்களை இணைத்து கொள்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு ஆண்டவர் இதுக்கு இந்த வாசகங்களை நம்ம கொடுக்கிறார். முதல் வாசகத்துக்குள்ளே போய் பார்க்குறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலர் கில்காலில் தங்கினர். மாதத்தின் 14ஆம் நாள் மாலை எரிகோ சமவெளியில் பாஸ்கா கொண்டாடினர். பாஸ்காவின் மறுநாள் நிலத்தின் விளைச்சலையும் புளிப்பற்ற அப்பத்தையும் வறுத்த தானியத்தையும் உண்டனர். நிலத்தின் விளைச்சலை உண்ட மறுநாளில் மன்னா நின்றது. இஸ்ரேலருக்கு மன்னா மீண்டும் கிடைக்கவில்லை. கானான் நிலத்தின் விளைச்சலை அந்த ஆண்டு உண்டனர். பாருங்க, இவங்க இந்த இடத்துல எதை கொண்டாடின பிறகு பாஸ்காவை கொண்டாடினார்கள். இந்த பாஸ்கா அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அவர்கள் கடந்து வந்த, அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு புதிய தேசத்திற்கு அழைத்து வரப்பட்ட அந்த ஒரு அடையாளத்தை கொண்டாடினார்கள். அந்த கொண்டாட்டத்திற்கு பெயர் தான் பாஸ்கா. அந்த கடத்தல் என்பது அதனுடைய அடையாளம். அப்போ ஆண்டவர் கடத்தி எங்களை கூட்டிக் கொண்டு வந்தார் தீமையிலிருந்து நன்மைக்கு. அதே தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு. அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தது வந்து ஒரு அடையாளம் தான். இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு போக போகிறது மிகப்பெரிய ஆசீர்வாதம். அப்போ நீ அந்த அடையாளத்தை பார்த்துட்டு நீ அப்படியே இருந்துடாத, நான் கொடுக்க போகிற ஆசீர்வாதத்திற்குள்ளே நீ வரணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அடுத்ததாக நம்ம இந்த மனநிலையோட இந்த சிந்தனையோட அப்படியே இரண்டாவது வாசகத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா, அது யார் வழியாக கொடுக்க போகிறாரு? அடுத்து வரக்கூடிய ஒரு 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 மாற்றம். அன்றைக்கு வந்து எகிப்தில் இருந்தவர்களுக்கு ஒரு மாற்றத்தை மோசே வழியாக கொடுத்தாரு. அவர்கள் புதிய தேசத்தை காணும்படியாக மோசே, ஆரோன் என்று ஒரு கூட்டத்தின் வழியாக மனிதர்கள் வழியாக கொடுத்தாரு. இப்போ கடவுள் கொடுக்க போகிற இன்னொரு உயர்வு ஒன்று உண்டு. அதுதான் ஒரு புதிய ஒரு உலகம். கடவுள் ஒரு புதிய உலகத்துக்குள்ள, அங்கே சாவு இராது, கண்ணீர் இராது, வலி இராது, பசி இராது, எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இந்த உடலினுடைய அமைப்பே இருக்காது. இந்த உடல் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இப்போ கிடக்குது. இப்போ நம்ம நினச்சாக்க இந்த பக்கம் செவுத்தை தாண்டி போக முடியாது. நம்ம நினச்சா உடனே ஒரு இடத்துக்கு பயணிக்க முடியாது. இந்த உடல் வந்து limited to the time and space என்று சொல்வார்கள். ஆனால் இயேசு உயிர்த்த பிறகு இயேசுவினுடைய உடல் எப்படி இருந்தது? It was beyond the limit of time and space. அந்த நேரத்திற்கும் அந்த இடத்திற்கும் கட்டுப்பட்டதாக அந்த உடல் இல்லை. பூட்டியிருந்த கதவுகளுக்குள்ளே இயேசு வர்றாரு அப்படின்னா அந்த உடலைத்தான் இயேசு கடவுள் உங்களுக்கு எனக்கு கொடுக்க போகிறாரு. அந்த உடலை வைத்துத்தான் ஒரு உலகத்தை உருவாக்க போகிறாரு. அப்போ அந்த உலகத்தில் எதை கடவுள் சித்தமாக வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியாது. அங்கே எதற்காக அந்த ஒரு மாட்சியில கொண்டு போய் நம்மை சேர்க்க போகிறாரு, இதெல்லாம் ஆண்டவர் மட்டுமே தெரிந்து வைத்திருக்கிற திட்டம். அந்த திட்டத்தை தான் நமக்கு வெளிப்படுத்திகிட்டே இருக்கிறார். அதனால் நீ அந்த திட்டத்திற்குள்ளே வரணும்னா இந்த ப்ராசஸை நீ கடந்து போகணும். இன்றைக்கி ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் வேலைக்கு ஆள் எடுக்கும் போது அவங்க என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் ட்ரைனிங் கிளாஸ் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் நீ படித்தா தான், நீ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் தான் உனக்கு இந்த வேலையை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் கடவுளும் கூட நாம் இந்த ஒரு தேர்வுகளை எல்லாம் சந்தித்து கடவுள் கொடுக்குற இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பின்பற்றி நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ளுகிற போது தான் கடவுளால் என்ன செய்ய முடியும், அந்த விசேஷமான வாழ்க்கைக்குள்ளே நம்மளை அழைத்து செல்ல முடியும். திருமண விருந்து உவமையில் கூட நீங்கள் பார்ப்பீங்க, வெளியிலிருந்து அநேகரை உள்ளே வரவழைக்கிறாரு. அந்த திருமணத்தினுடைய அந்த ஓனர் உள்ளே போகிற போது, தலைவர் உள்ளே போகிற போது அங்கே திருமண ஆடை இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறான். அது பாருங்க, அந்த அடையாளத்தை அந்த இடத்துல நற்செய்தியாளர் வைக்கிறார். இந்த திருமண ஆடை இல்லாமல் எப்படிப்பா நீ உள்ளே வந்தேன்னு சொல்லி அவனை தூக்கி வெளியில் போடுங்க, அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ திருமண ஆடை என்பது என்ன? அதுதான் கடவுள் விரும்பும் விதமாக நம்மை தயாரித்து கொள்கிற அந்த ஒரு நிலை. அப்போ கடவுள் விரும்பும் விதமாக தன்னை தயாரிக்க விரும்பாதவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கத்தோலிக்கர்களாக இருக்கலாம், அல்லது எல்லா ரட்சிக்கப்பட்ட எந்த சபையாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் கடவுள் விரும்பும் விதமாக உங்களை அணி செய்து கொள்ளாத போது கடவுள் உங்களை மறுக்கப் போவது உறுதி என்பதுதான் இன்றைய வாசகங்களுடைய அடையாளமாக இருக்கிறது. இரண்டாவது வாசகத்தில் அதைத்தான் இயேசு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு. ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார். அப்போ இதுதான் தவக்காலத்தில் நமக்குரிய ரியலைசேஷன். இப்போ என்கிட்ட எதெல்லாம் தேவையற்றதாக இருக்கிறது, கிறிஸ்துவை அணிந்து கொண்டு இருக்க வேண்டிய நான் வேறு எதையோ அணிந்து கொண்டு இருக்கிறேன். இதை உணர்ந்த பிறகு நம்ம என்ன செய்கிறோம்? தூக்கி அதை தூர போடுறோம். தூர போட்டுட்டு ஓடி வரோம். பர்த்திமேயு குருடன் பாருங்க, ரோட்டில் உட்கார்ந்துருக்கிறான். இயேசு தான் போறாருன்னு சொன்ன உடனே அவன் சப்தமாய் கத்துகிறான், தாவீதின் மகனே என் மீது இரக்கமாயிரும். எல்லாரும் வாயை மூடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் சத்தம் போட்டு கத்திய பிறகு அங்கே என்ன நடக்குது பாருங்க. இயேசு திரும்பி பார்த்து அவனை கூப்பிடுறாரு, மகனே வா, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. இயேசு உன்னை கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனேயுமே இந்த மனுஷன் செய்த முதல் வேலை என்ன தெரியுங்களா? அவன் மேலிருந்த அந்த சாக்கு, அந்த தான் பிச்சைக்காரன் என்று அடையாளப்படுத்தின தன்னுடைய அந்த மனிதத்தை மூடி வைத்திருந்த அந்த துணியை, போர்வையை அவன் தூக்கி எறிந்துவிட்டு, மேலாடையை தூக்கி எறிந்துவிட்டு அவன் ஒரு புதிய மனுஷனாக எழுந்து ஓடி வந்தான் பாருங்களேன். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்க போறார். இப்போ அதுக்கு கடவுள் கேட்கிறாரு, நான் உன்னை கூப்பிடுறேன், நீ எதை தூக்கி எறிந்து விட்டு என்னிடத்தில் ஓடி வரப்போகிறாய்? தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருக்கணும். முதல்ல உன் மீது இரக்கம் உனக்கு இருக்கணும். உன் மீதே உன் ஆத்மாவை காப்பாற்றிக்கிற இரக்கமே உன்கிட்ட இல்லைன்னா நீ எப்படி உன்னுடைய மனைவியை, உன் கணவனை, உன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்? ஆண்டவர் அதுக்கு தான் நம்மளை அழைப்பு விடுக்கிறார். அப்போது நீங்கள் ஞானத்தினாலே நிரப்பப்படுங்க, எது உண்மையான விடுதலை என்பதை நீ அறிந்து கொள்வாய். இதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ. அதே போல் புதியன வரப்போகுது. நீ பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய அந்த விடுதலையை மட்டுமே பேசிகிட்டு இருக்காத. அந்த பாஸ்கா ஒரு அடையாளம்.
இயேசுசாமி செய்த இன்னொரு பாஸ்கா, இன்னொரு அடையாளம், இன்னொரு பாஸ்காவுக்குள்ளே கடவுள் கூட்டிகிட்டு போக போகிறாரு. அப்போ நம்ம திருப்பயணிகளாக இருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்க, அவரே கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அதனால தான் நம்ம கிறிஸ்துவோடு பயணிக்கவே அழைக்கப்படுகிறோம். இன்னைக்கு நிறைய பிரசங்கியார்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய பிரசங்கியார்களோடு தான் கடவுள் மக்கள் பயணிக்கிறாங்க. இன்னைக்கு யார் பிரசங்கம் வைத்தாலும் நீங்கள் ஆண்டவரோடு இயேசுவோடு பயணிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நாங்கள் என்ன சொல்றாரு பாருங்க, உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். இந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். எனவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். பார்த்தீங்களா, கிறிஸ்துவின் சார்பில் மன்றாடுறோம். என்னத்துக்கு மன்றாடுறாங்க? நீங்கள் கிறிஸ்துவோடு ஒப்புரவாகுங்கள், கடவுளோடு ஒப்புரவாகுங்கள். அப்போ ஒப்புரவுங்கிற செய்தி வெறும் மனுஷனோட மட்டும் இல்லை, நம்ம எங்கெல்லாம் கடவுளுடைய இந்த திட்டத்தை விட்டு விலகி இருக்கிறோமோ மீண்டுமாய் அந்த திட்டத்தில் இணைந்து நம்மை ஒப்புரவாக்கி கொள்ளுகிற போது, நான் பாவம் செய்துவிட்டேன் கடவுளே என்று நாம் மனம் வருந்தி ஒப்புரவாக்கி கொள்ளுகிற போது கடவுள் மீண்டுமாய் நம்மை அவருடைய அன்பில் இணைத்து கொள்கிறார். அதுக்கு தான் ஆண்டவர் பாருங்க, இந்த நற்செய்தியில் மிக அழகான ஒரு சம்பவத்தை நம்ம கொடுக்கிறார். லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் உங்களுடைய இதயத்திலிருந்து நீங்காத ஒரு பகுதியாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னாக்க உதாரி மைந்தன் கதை என்று ஓமை என்று சொல்லப்படும், அல்லது இப்போ நிறைய பேர் மாற்றி சொல்கிறாங்க, மனம் மாறிய மகனின் ஓமை என்று சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஓமை சொல்லுகிற அழுத்தமான செய்தி பாருங்கள். இந்த ஊதாரி மைந்தன் காணாமல் போயிட்டார். அவர் என்ன செய்கிறாரு? சொத்தெல்லாம் அப்பாட்டேருந்து வாங்கிக்கிட்டு போயிட்டார். போன பிறகு இந்த தகப்பனுக்கு நிறைய பணியாளர்கள் இருந்தாங்க, நிறைய சொத்துக்கள் இருந்தது. ஆனால் இந்த தந்தை என்ன செய்யலை, தன் மகனை தேடி செல்ல, தன் மகனை எங்கிருந்தாலும் பிடித்து இழுத்து வாருங்கள் என்று சொல்லி ஆட்களை அனுப்பவில்லை. அவர் அந்த முயற்சி எடுக்கவே இல்லை. அவர் காத்திருந்த தந்தை என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, அதனுடைய வார்த்தைகளை நீங்கள் உற்று படித்து தியானித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். தந்தை அவருக்காக காத்திருந்தார் என்று தான் எழுதப்பட்டிருக்கிறார். இந்த மகனுடைய நிலையிலிருந்து நம்ம பார்க்கிற போது அவன் தன்னுடைய பரிதாப நிலையை உணரக்கூடிய மகனாக இருக்கிறான். ஐயோ, என் தந்தையினுடைய இல்லத்தில் எவ்வளோ மாட்சி, எவ்வளோ பெருமையான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான், அந்த மீண்டும் அந்த மாட்சிக்குள்ளே போக விரும்புகிறான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாமும் கூட இந்த ஊதாரி மைந்தனை போல ஊதாரித்தனமாய் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுதாவது கடவுளிடத்தில் ஒரு பெரிய மாட்சி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். என் தந்தையினுடைய இல்லத்தில் ஒரு பெரிய விடுதலை உண்டு, பெரிய மாட்சி உண்டு. அது நான் நினைத்து பார்க்க முடியாத மகிமை என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் மட்டுமே நீங்கள் திரும்பி வர முயற்சி செய்வீர்கள். இல்லைன்னா முயற்சியே நடக்காது. நீங்கள் அந்த மகன் உணர்ந்ததுனாலே அவன் மீண்டுமாய் தந்தையிடத்தில் வந்தான். தந்தை அவனை அப்படியே ஏற்றுக்கொண்டார்.
பாருங்க, இன்றைக்கு அநேகர் கடவுளுடைய அந்த மிகப்பெரிய இரக்கத்தினுடைய மாட்சி எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பதை அறிய முடியாத ஒரு இருளுக்குள்ளே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் இன்றைக்கும் அவர்கள் மனமாறாத கிறிஸ்தவர்களாக பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தான் விரும்புவதை செய்வார்கள். பாருங்க, பக்தன் என்பவன் தான் விரும்புவதை செய்வான், சீடன் என்பவன் தான் கடவுளுக்கு எது விருப்பமோ அதை செய்வான். அப்போ கடவுள் நம்மளை மனமாறி பயணிக்க அழைப்பது ஏதோ ஒரு பக்த நிலையிலே வந்துட்டு 10 காரியத்தில் 11வது காரியமாக இதையும் செய்துட்டு போ என்பதற்காக அல்ல. எது சரியானதோ, எது நீதியானதோ, எது கண்ணியமானதோ, எது கடவுளுக்கு முன்பாக பெருமையானதோ அதையே நாம் செய்து கடவுளுக்கு முன்பாக நிற்கவே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான நாளில் நாம் சிந்தித்து பார்க்க ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு உன்னதமான அடையாளங்களை நாம் ஆழமாய் பார்க்க வேண்டும். கிறிஸ்துவின் வாயிலாக கடவுள் நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார் அப்படின்னு பார்க்குற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். தம்மோடு ஒப்புரவாக்குவது கடவுள் என்ன செய்தார் பாருங்க, கல்வாரி மலையில் போய் நிப்பாட்டுறார். கிறிஸ்து நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டதோடு நில்லாது கல்வாரி மலையில் அதை ஒப்புக்கொண்டார். இன்னைக்கு நிறைய பேர் பாவங்களை ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கிறாங்க, ஒப்புக்கொள்ளவும் மறுக்கிறாங்க. கடவுள் இயேசு சாமி எப்படி தந்தையால் உயர்த்தப்பட்டார், எதற்காக தந்தை மகனை இவ்வளோ தூரம் உயர்த்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவர் நான் கடவுளிடமிருந்து வந்தவர் தான், அவரும் கடவுளாக இருக்கிறாரு, அதனால் வேறு வழியே இல்லை, நான் உயர்த்தணும் அப்படி இல்லை. தந்தையினுடைய திருவுள்ளம் எது என்பதை அறிந்து முழுவதுமாய் செயல்பட்டார். அந்த செயல்பாடை தான் நம்ம இந்த தவக்காலத்தில் யோசிக்கிறோம். கல்வாரி மலையில் ஏறினார். ஏறத்துக்கு முன்னாடி பிலாத்துக்கு முன்னாடி எப்படி நின்னார்? பாவமே செய்யாதவர். பாவத்தினுடைய அந்த அடையாளத்துக்குள்ளே போன பொழுது இவர் பாவியாக இருக்கிறார் என்று சொன்ன பொழுது அவர் அமைதியாக இருந்து அதை ஏற்றுக்கொண்டார். அதனுடைய ஏற்றுக்கொண்டதோடு நின்று அவர் வந்துடலை. அவர் கல்வாரி மலைக்கு இழுத்து சென்ற பொழுது அவர் செம்மறி பருவையை போல அவர் என்ன செய்கிறார்? அமைதியாக இருக்கிறார். அவர் கல்வாரி மலையில் அவர்கள் சிலுவையில் ஏற்றிய பொழுது கூட, ஆடைகள் அவிழ்க்கப்பட்ட பொழுது கூட அவர் என்ன செய்யலை, எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஓடலை. தந்தையினுடைய திருவுளம் நிறைவேறும் மட்டும் அவர் அமைதியாக இருந்தார். அப்போ இந்த இடத்துல கடவுள் மகனை அடிக்க முற்பட்ட பொழுது இயேசு சுவாமி தன்னை முழுவதுமாக பாவியாகவே ஒப்பு கொடுத்தார். மனுக்குலத்தின் பாவத்தை ஏற்றுக்கொண்ட பாவி நான் என்பதை அவர் உணர்ந்தவராய் ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு நாம் செய்யாத பாவத்தையே இயேசு ஏற்றுக்கொண்டு செய்திருக்கிறார். நாம் செய்த பாவத்தை நாம் ஏற்றுக்கொள்ள ஏன் தயக்கம்? அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நிறைய பேர் பாவத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. யோவான் அவருடைய முதல் திருமுகத்தில் சொல்கிறாரு, குற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில பேர் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, குற்றங்களை மறுக்கிறாங்க. நான் செய்யலைன்னு சொல்லி மறைக்கிறார்கள், மறுக்கிறார்கள். எவர் ஒருவர் தன் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறாரோ அவரே கடவுளுடைய மன்னிப்பை பெறுவார். அவரை கடவுள் மன்னித்து அவருக்கு ஆசீர்வாதங்களை பொழிவார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அவரிடத்திலே ஒற்றுக்கொள்ளாத பாவமே செய்யவில்லை என்று யாராவது சொன்னால் அவரிடத்திலே உண்மை இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய அந்த இரக்கத்திற்குள்ளே பயணித்து கொண்டிருக்கிற நாம, தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நாமும் இரக்கமுள்ளவராக இருக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் நம் மீது இரக்கம் கொள்ள வேண்டும். நம்மோடு உடன் பயணிக்கிற நம்முடைய குடும்பத்தார் மீது இரக்கம் கொள்ள வேண்டும். ஏதோ இந்த உலகத்தினுடைய அடையாளமாக இருந்து நம்ம வயிறே தெய்வம்னு வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு உடலை நல்ல ஒரு உடைகளால் உடுத்தி நம்ம ஒரு பெரிய பணக்காரனை போல வாழ்ந்துவிட்டு செல்வது அல்ல. மாறாக்க உண்மையான ஒரு விடுதலை, உண்மையான ஒரு மாற்றம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆசீர்வாத கிருபை இந்த தவ நாட்களில் உங்களுக்கு அக ஒளியூட்டி உங்களை வழிநடத்துகிற தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கண்டிப்பாக நீங்கள் நிறைவை காணும்போது ஆண்டவருக்குள்ளே பயணித்து பாருங்க. 4வது வாரத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 வாரங்கள் மட்டுமே இருக்கிறது. நாட்கள் ரொம்ப வேகமாக போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த தவக்காலத்தை இழந்து விடாதீர்கள். உடனடியாக உங்களை தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை கழுவி சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். பாவ அறிக்கை செய்யுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் மாலை போடுறாங்க, நாங்கள் பார்க்குறோம். இந்த தவக்காலத்திலெல்லாம் மாலை போடுவாங்க. நீங்கள் மாலை போடுங்க, போட வேண்டாம்னு சொல்லலை. செய்ய வேண்டியதை செய்கிறீர்களா? பாவ அறிக்கை செய்கிறீர்களா? கடவுளுக்கு முன்னாடி நான் உண்மையாக இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறீர்களா? நீங்கள் தீய பழக்கத்திற்கு கட்டுப்பட்டவராக இருந்தீங்கன்னா அதை விட்டு வெளியே வருவேன் என்று சொல்லுகிறீர்களா? உள்ளத்தை கிழித்து கொள்கிற சாட்சியாய் நிற்கிறீங்களா? இப்படிப்பட்ட அடையாளத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடவுளுடைய இரக்கத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த ஆசீர்வாத கிருபை உங்களுக்கு கிடைக்க உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உதாரி மைந்தனைப் போல நாங்கள் ஒன்றுமில்லாத பிள்ளைகள் அப்பா. எல்லாவற்றையும் நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நாங்கள் இழந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இதோ நீர் செய்யக்கூடாது என்று சொன்னவைகளையெல்லாம் செய்து இதோ நாங்கள் வாழ்வினுடைய வழியை நாங்கள் இழந்துவிட்ட பிள்ளைகளாய் நிற்கிறோம். ஆனாலும் நீர் எங்கள் மீது இரக்கமாயிருக்கிறீர். எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்க நீர் தயாராக இருக்கிறீர். நாங்கள் மீண்டுமாய் உம்முடைய கிருபைக்குள்ளே வந்து சேர எங்களுக்கு நீர் வழிகாட்டி கொண்டிருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த இரத்தம் எங்களை பாதுகாக்கிறது, வழிநடத்துகிறது, எங்களை மீட்புக்குள்ளே அழைத்து செல்கிறது என்பதை நாங்கள் அறிந்தவர்களாக அதே இயேசு ஆண்டவருடைய பரிசுத்தமான கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுத்து இந்த நாட்களில் இயேசுவை போல நாங்களும் உம்முடைய திட்டத்திலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக வாழ இதோ எங்களை நாங்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடி செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களுக்கு நீரே வாழ்வு அருள்வீராக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் ஒரு அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.